கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கிறிஸ்துவுக்குள் அன்பான சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் என் இனிய காலை தின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளிலையும் கூட இன்றைய வேத வார்த்தை சங்கீதம் எழுதின புஸ்தகம் அதனுடைய 32 அதனுடைய 8 இப்படியாக சொல்லுகிறது: நான் உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியை நான் உனக்கு காட்டுவேன், உன்மேல் என் கண்ணை வைத்து உனக்கு ஆலோசனை சொல்வேன் சொல்லி ஆண்டவர் இந்த நாட்களில் சொல்கிறார். ஆமாங்க. ஸோ இதை கேட்டுக்கொண்டு இருக்கிற என் அன்பு சகோதர சகோதரிகளே, ஆண்டவர் இந்த நாட்களில் ஒருவேளை நம்முடைய வாழ்க்கையில் வழி எதுவுமே எனக்கு தெரியல, என்னுடைய வழி எல்லாமே இருட்டாக இருக்கிறது, என்னுடைய வழிகள் எல்லாமே அடைபட்டு கொண்டு இருக்கிறது, என்னுடைய வழிகள் என்ன நான் செய்வேன் என்று சொல்லி கேள்விக்குறியோடு அமர்ந்து இதை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதர சகோதரிகளே, ஆண்டவர் உங்களை பார்த்து ஆண்டவர் சொல்றாரு, நான் உனக்கு போதித்து இந்த நாளையும் இந்த வாரம் இந்த மாதத்தை தேவன் சொல்கிறார், நான் உனக்கு போதித்து நீங்க நடக்க வேண்டிய வழியை நான் உங்களுக்கு காட்டுவேன். ஸோ அந்த சராசரிகளில் இருக்கிற தேவன் சொல்றார், நான் உங்களுக்கு நல்ல கைடனாக இருக்கிறேன், நான் உங்களுக்கு நல்ல போதகராக இருக்கிறேன், நான் உங்களுக்கு நல்ல ஒரு டீச்சராக இருக்கிறேன், நான் உங்களுக்கு நல்ல தகப்பனாக இருக்கிறேன், நான் உங்களுக்கு நல்ல சிநேக நண்பராக நான் உங்களுக்கு இந்த நாளில் இந்த வார்த்தை சொல்கிறேன், நான் உங்களை நடத்துவேன், நான் உங்களுக்கு போதிப்பேன், நான் உங்களுக்கு ஆலோசனை தருவேன்னு சொல்லி ஆண்டவர் இந்த நாட்களில் ஆண்டவர் வார்த்தைகளை இந்த நாட்களில் நம்மளோடு அவர் பேசி கொண்டிருக்கிறார். என் அன்பு சகோதர சகோதரிகளே, ஆண்டவர் நம்மளை நடத்துவோமேயானால் நம்முடைய வழிகளை அவர் சரியான வழிகளை அவர் கொண்டு செல்ல அவர் போதுமானவராக இருக்கிறார். உதாரணத்துக்கு இப்போ திருநெல்வேலிக்கு போவதற்கு பல வழிகள் இருக்குது. கோயில்பட்டியிலிருந்தும் திருநெல்வேலிக்கு வர முடியும், சாயல்புரத்துலேருந்தும் திருநெல்வேலிக்கு வர முடியும், தூத்துக்குடியிலேருந்தும் திருநெல்வேலிக்கு போக முடியும். இது பல வழிகள் இருந்தாலும் ஆனால் சரியான நேரத்தில் அந்த நம்ம திருநெல்வேலிக்கு போகணும் அப்படின்னா அதற்கான வழியை ஸோ தேவனிடத்தில் நம்ம கேட்கப்பட வேண்டும். ஸோ இதே போல் நம்ம தேவனுடைய சமூகத்தில் அவருடைய சமூகத்தை நம்ம அமரும் பொழுது தேவன் நமக்கு வழிகள் இந்த நாளில் அவர் ஏற்படுத்த போதுமானவர், நல்ல தெய்வமாக இருக்கிறார். ஸோ அந்த நாளில் ஒரு பாடல் கூட மிக அழகாக சொல்கிறது, நான் உனக்கு போதித்து நடக்கும் பாதையை நாள்தோறும் காட்டுவேன், பயப்படாதே, உன்மேலும் கண் வைத்து ஆலோசனை சொல்லுவேன், அறிவுரை நான் கூறுவேன், உனக்கு அறிவுரை நான் கூறுவேன், நான் உனக்கு போதித்து நடக்கும் பாதையை நாள்தோறும் காட்டுவேன், பயப்படாதே. ஆமாங்க. ஸோ இந்த நாட்களில் தேவன் நம்ம மேலே அவர் ஒரு கண்ணு வைத்திருக்கிறார். சொல்லுவாங்க உலகத்தில், உன் மேலே ஒரு கண்ணு. ஸோ தேவன் நம்ம மேலே எப்பொழுதும் நோக்கி கொண்டு இருக்கிறது. இது கேட்டுக்கொண்டு இருக்கிற ஒரு சிறு பிள்ளையா இருக்கலாம், வாலிபராக இருக்கலாம், முதியோர் இருக்கலாம், வயதாக இருக்கலாம், எல்லாரும் மேலும் ஆண்டு சொல்றாரு, உங்கள் மேலே ஒரு கண்ணு இருக்கு, பயப்படாதங்க, தேவன் அவர் உங்களை நடத்துவார். அவர் உங்கள் கைகளை பிடித்து அவர் இந்த நாட்களை நடத்த போதுமான நல்ல தெய்வமாக இருக்கிறார். கவலைப்படாத, தேவன் நடத்துவார். God bless you. Thank you.